பிரதமர் நரேந்திர மோடியின் சவுதி அரசுமுறை பயணம் இரு நாட்டு உறவுகளை பல மடங்காக வலுப்படுத்தியுள்ளது. இந்த பயணத்தின் முக்கிய பயனாக இந்தியாவில் சவுதி அரேபியா 10,000 கோடி ரூபாய் முதலீடு செய்யும் திட்டத்தை உறுதி செய்துள்ளது. ஏப்ரல் 22ஆம் தேதி ஜெட்டாவில் இந்தியா சவுதி பாதுகாப்பு கூட்டாண்மை குழுமத்தின் இரண்டாவது கூட்டம் பிரதமர் மோடி மற்றும் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் தலைமையில் நடைபெற்றது. இதில் அரசியல், பாதுகாப்பு, வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி, தொழில்நுட்பம், விவசாயம், கலாச்சாரம் மற்றும் மக்கள் தொடர்பு போன்ற பல துறைகள் குறித்தும் விரிவான ஆலோசனைகள் நடைபெற்றன. இந்த கூட்டத்தில் 4 முக்கிய குழுக்கள் உருவாக்கப்பட்டன. அவை அரசியல், தூதரகம் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு குழு, பொருளாதாரம், எரிசக்தி, முதலீடு மற்றும் தொழில்நுட்ப குழு, சுற்றுலா மற்றும் கலாச்சார ஒத்துழைப்பு குழு ஆகும். முக்கிய முதலீட்டு துறைகளாக எரிசக்தி, பெட்ரோகெமிக்கல்ஸ், உள்கட்டமைப்பு, டிஜிட்டல் தொழில்நுட்பம், நிதிசார் தொழில்நுட்பம், தொலைத்தொடர்பு, மருந்துகள் உற்பத்தி மற்றும் சுகாதாரம் ஆகியவை அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்தியாவில் 2 சுத்திகரிப்பு ஆலைகளை நிறுவும் திட்டமும் இதனுடன் இணைந்து நடைபெறவுள்ளது. மேலும் இரு நாடுகளும் விண்வெளி, சுகாதாரம் ஆகிய துறைகளில் ஒத்துழைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளன. இதற்காக சவுதி அஞ்சல் கழகம் மற்றும் இந்திய அஞ்சல் துறை இடையே தரைவழி அஞ்சல் மற்றும் பார்சல் சேவைகளுக்கான ஒப்பந்தமும் உருவாக்கப்பட்டது. பயங்கரவாத தாக்குதலால் பிரதமர் பயணத்தை குறைத்து விரைவாக திரும்பினாலும் இந்த அரசுமுறை பயணம் இந்தியா சவுதி உறவுகளில் முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்காலத்தில் இது மேலும் பலதரப்பட்ட முதலீட்டு திறன்களையும் இரு நாட்டு ஒத்துழைப்பையும் உருவாக்கும் என நம்பப்படுகிறது.